Kodi aadugal kudil நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி வழக்கம் போல் நம்ம கொடியாடுகள் குடில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்க, கொடியாடுகள் கொடியாடு குட்டிகள் விற்பனை பதிவு. தற்பொழுது பார்த்து கொண்டிருக்கும் இந்த அனைத்து கொடியாடு குட்டிகளும் வந்து விற்பனை இருக்குது. இந்த ஃபார்ம் அமைஞ்சிருக்க இடம் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்க திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம். திருச்சி ஜங்ஷன்லேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவில் வந்து இந்த ஃபார்ம் அமைஞ்சிருக்கு. மேலும் வந்து திருச்சி சென்னை பைபாஸ் சாலையிலேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் தொலைவிலேயே வந்து இந்த ஃபார்ம் வந்து திருச்சி ஸ்ரீரங்கத்தில் அமைஞ்சிருக்கு. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ புது சப்ஸ்கிரைபர் புது நேயர்களுக்காக வந்து சொல்கிறோம். மேலும் வந்து தமிழகம் முழுவதும் அன்றாடம் வந்து பல்வேறு மாவட்டங்கள் பல்வேறு கிராமங்கள்லேருந்து நம்ம இந்த கொடியாடுகள் குடில் இந்த பண்ணை நேரில் விசிட் பண்ணி குடில் வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க. நேரில் வர முடியாதவங்க வந்து அன்றாடம் வந்து வீடியோ கால் பண்ணியும் வந்து குட்டிகள் நம்மளே வந்து டெலிவரி பண்ண சொல்கிறாங்க. நம்ம சார்பாக வந்து நமது பண்ணை சார்பாக வந்து நம்மளும் வந்து குறைஞ்சது 2 குட்டிகள்லேருந்து மேக்ஸிமம் வந்து ஒரு 40-50 குட்டிகள் வரையும் நம்ம வந்து டெலிவரி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நிறைய பேர் வந்து முன்பதிவும் பண்ணுறாங்க. முன்பதிவு பண்ணியும் நிறைய பேர் வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க குட்டிகள்லாம் வந்து. அதாவது இந்த கொடியாடுகள் குடில் பண்ணை மூலமாக வந்து original கொடியாடு குட்டிகள் வந்து அன்றாடம் வந்து நம்ம வந்து டெலிவரி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ மேலும் வந்து குட்டிகள் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்க 5 மாதம், 6 மாதம், 7, 8, 9, 10 மாதம் வரை வந்து குறால் குட்டிகளும், அதாவது பெட்டை குட்டிகளும் கெடா குட்டிகளும் வந்து விற்பனைக்கு இருக்குது. தற்பொழுது வந்து பார்த்திங்க அப்படின்னாக்க இந்த ஃபார்மில் வந்து 50 குட்டிகள் வந்து விற்பனைக்கு இருக்குது. நீங்கள் பார்த்துட்டு இருக்க அனைத்து குட்டிகளுமே வந்து விற்பனைக்கு இருக்குது. குறிப்பாக வந்து இப்போ இந்த பட்டியலில் அடைச்சிருக்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னாக்க அதாவது குறால் குட்டிகள், அதாவது வந்து பார்த்திங்கனாக்கா 6, 7, 8 மாதமான குறால் குட்டிகள் வந்து இது எல்லாமே விற்பனைக்கு இருக்குது. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்க அதாவது நான் வந்து பெட்டை குட்டிகள் வாங்கி ஒரு மாதம் 2 மாதத்துலேயே வந்து பருவத்துக்கு ஒரு ஸ்டேஜில் வந்து வாங்கி வளர்த்து அந்த பெட்டை குட்டிகள் வந்து சினை பிடிச்சி அது குட்டிகள் ஈனதுக்கப்புறம் வந்து அதை நான் வந்து விற்கணுங்கிற மாதிரி நினைப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த குட்டிகள் வந்து கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். ஸோ மேலும் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்க இது போக 9, 10 மாதமான குறால் குட்டிகளும் வந்து இருக்குது. அது அடுத்த பேட்சில் வரும். ஸோ அந்த குட்டிகளும் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்க அதாவது நிறைய பெட்டை குட்டிகள் வந்து கிடா மறிச்சிருக்கும், அதாவது இளைஞனையாக இருக்க வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அந்த பேட்ச் குட்டிகளும் வந்து தற்போது இருக்குது. ஸோ அதில் ஒரு 10 குட்டிகள், இதில் ஒரு 12 குட்டிகள் அந்த மாதிரி இருக்கும். ஸோ இது போக வந்து பார்த்திங்க அப்படின்னாக்க வந்து மாப்பிள்ளை கிடாக்கள் வந்து ஒரு 3 கிடாக்களும் வந்து நம்மகிட்ட இருக்குது. ஸோ மாப்பிள்ளை கிடாக்கள் போக ஒரு 6, 7 மாதமான சைஸில் வந்து கிடா குட்டிகளும் வந்து ஒரு 10 குட்டிகள் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் வந்து எந்த தரத்தில் எந்த குவாலிட்டியில் வந்து உங்களுக்கு குட்டிகள் வேணாலும் சரி நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ மேலும் வந்து கரும்பூர், செம்பூர் மற்றும் புளியம்பூர் நிறங்களில் வந்து அழகிய வண்ண நிறங்களில் வந்து கொடியாடு குட்டிகள் வந்து விற்பனைக்கு இருக்குது. ஸோ மேலும் வந்து ஆடு குட்டிகளோட வந்து விற்பனை தேவைப்பட்டாலும் சரி, அந்த ஒரு ஆடு 2 குட்டிகளும் வந்து தற்போது விற்பனை இருக்குது. அந்த வீடியோவும் வந்து நம்ம பின்னாடி வந்து நினச்சிருக்கோம். ஸோ தமிழகம் முழுவதும் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்க ஏகப்பட்ட மக்கள், அதாவது புதுசாக வந்து பண்ண ஆரம்பிக்கணும், ஆட்டு பண்ணை ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும், இல்லை ஏற்கனவே வந்து பண்ணை வச்சுருக்கவங்க, இப்போ தலைச்சேரி ஆடு, போயர் ஆடு, ஸோ இதர வெளிமாநில ஆடுகள் வந்து வச்சுருந்தாலும் சரி, இப்போது வந்து பார்த்திங்க அப்படின்னாக்க இந்த கொடியாடுகள் வந்து எடுத்து வளர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் தீவிரம் காட்டி இப்போ கொடியாடுகள் வந்து புதுசாக ஆரம்பிக்கிறவங்களும் வந்து நம்ம பண்ணையில் வந்து அன்றாடம் விசிட் பண்ணி நம்மள்கிட்ட வந்து கொடியாடுகள் வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க. ஸோ அந்த வகையில் வந்து உங்கள் பண்ணை அந்த வகையில் வந்து உங்கள் பண்ணை தேவைக்காகவும் உங்கள் வீட்டு தேவைக்காகவும் வந்து original Kodi aadu kuttigal தேவைப்படுச்சு அப்படின்னாக்க கண்டிப்பாக இந்த ஃபார்மை வந்து நேரில் விசிட் பண்ணுங்கள். அதாவது நீங்கள் ஆடுகள் வாங்குறீங்களோ இல்லையோ, இந்த கொடியாடுகள்னால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேருக்கு இன்னும் சந்தேகம் இருக்குது. ஸோ அவங்க வந்து நேரில் வந்து பார்த்துட்டு ஆடுகளோட குவாலிட்டியை பாருங்கள், நிறங்கள் பாருங்கள். ஸோ பார்த்து உங்களுக்கு பிடிச்சதா மட்டும் வாங்கிட்டு போங்க. அதாவது நம்ம அந்த கொடியாடுகள் குடியில் வந்து பார்த்திங்கனாக்கா நிறைய வீடியோக்களில் சொல்லியிருக்கோம். கொடியாடுகள்னு என்ன, அதோட சிறப்பு அம்சங்கள் என்ன, மக்களால் வந்து ஏன் கொடியாடுகள் வந்து அதிக அளவில் விரும்பப்படுதுங்கிற மாதிரி நிறைய வீடியோக்களில் சொல்லியிருக்கோம். இருந்தாலும் மீண்டும் ஒரு முறை சொல்கிறோம், கொடியாடுகள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழக நாட்டாடுகளில் வந்து மிக சிறந்த இனங்களில் வந்து இதுவும் ஒன்று. அதாவது மோளையாடு, பல்லையாடு, கொடியாடு, கன்னி ஆடு, இந்த சேலம் கருப்பு, இந்த 5 வகை ஆடுகள் வந்து தமிழக பாரம்பரிய ரக ஆடுகள். இந்த 5 வகை ஆடுகளில் வந்து அதிக வளர்ச்சி தரக்கூடிய ஆடுகள் அப்படிங்கிற கொடியாடுகள். அதிக வளர்ச்சி எப்படி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னாக்கா, அதாவது ஒரு வருட காலகட்டத்தில் மற்ற இன ஆடுகளை ஒப்பிடும் பொழுது இந்த கொடியாடுகள் வந்து அதிக எடை தரக்கூடிய வந்து ஒரு வகை ஆடு இனங்களாகும். ஸோ அதனாலே நிறைய பேர் வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. அது எப்படின்னாக்கா, இப்போ நீங்கள் சேலம் கருப்பாடு வளர்க்குறீங்க அப்படின்னாக்கா ஒரு வருஷத்துலேயே அந்த சேலம் கருப்பாடுகள் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா அதிகபட்ச வளர்ச்சி வந்து ஒரு 14-15 கிலோ வந்து கண்டிப்பாக வரும். ஆனால் இந்த கொடியாடுகள் வந்து பார்த்திங்கனாக்கா 23லேருந்து 27 கிலோ வந்து தாராளமாக வரும். அப்படி இருக்கும் பொழுது இரட்டிப்பு வளர்ச்சி இருக்குது. அதாவது மற்ற இன ஆடுகளை ஒப்பிடும் பொழுது அதே பராமரிப்பு அதே தீவனம் தான். ஆனால் வந்து இயற்கையாகவே இந்த ஆடுகள் வந்து அதிக உயரம் அதிக எடை தரக்கூடிய ஆடுகள் அப்படிங்கிறதுனால வந்து அதே தீவன பராமரிப்பு அதே செலவு தான். ஆனால் வந்து நமக்கு வந்து எடை விகிதத்தில் வந்து ரொம்பவே வந்து அதிக வளர்ச்சி தரக்கூடிய ஆடுகள். ஸோ மேலும் வந்து இந்த ஆடுகள் வந்து இறைச்சிக்கு போகும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நம்ம வந்து நினச்ச வருமானத்தை வந்து எடுக்க முடியும். ஸோ இதனாலே நிறைய பேர் வந்து நிறைய மக்கள் வந்து பார்த்திங்கனாக்க மற்ற இன ஆடுகள்லேருந்து கொடியாடுகள் வந்து வாங்கி வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ மேலும் வந்து நம்ம தமிழகத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா மற்ற மாநில ஆடுகள் வந்து அந்தளவுக்கு மக்கள் வந்து விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஸோ நம்ம நாட்டு ஆடுகள் தான் வந்து நம்ம மண்ணில் விளைஞ்ச வந்து இந்த புற்கள், இந்த மூலிகை செடிகள், கீரைகள், ஸோ இதெல்லாம் வந்து சாப்பிட்டு வளரும் பொழுது அதோட இயற்கை ருசி வந்து வேறு மாதிரி இருக்கும். அப்படிங்கிறதுனால மற்ற மாநில ஆடுகளோட நம்ம தமிழக ஆடுகளுக்கு எப்பொழுதுமே வந்து மவுஸ் அதிகமாக தான் இருக்கும். ஸோ அதனாலேயே வந்து ஒரு வருஷத்தில் வந்து மற்ற ஆடுகள் வந்து ஒரு 15 கிலோ வருது, இந்த ஆடுகள் 23லேருந்து 27 கிலோ வருது அப்படிங்கிறதுனால நிறைய பேர் வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. ஸோ மேலும் இந்த கொடியாடுகள் பார்ப்பதற்கும் வந்து ரொம்ப அழகாக இருக்கும், கவர்ச்சியாக இருக்கும். அதாவது கிட்டத்தட்ட வந்து 4-4.5 அடி வந்து உயரம் வரும் கண்டிப்பாக இந்த கொடியாடுகள். ஸோ இது போக வந்து 55லேருந்து 60 கிலோ வந்து தாராளமாக எடை வரும். ஸோ பாருங்கள், இந்த ஒரு ஆடும் 2 குட்டி தான் முன்னாடி சொல்லியிருந்தோம். ஸோ தற்பொழுது வந்து விற்பனைக்கு இருக்குது. இந்த 2 குட்டிகளும் வந்து பெட்டை குட்டிகள். ஸோ பாருங்கள், நல்ல இளம் தாயாடு, நல்ல குட்டியை வந்து நல்லா வளர்த்துருக்கு பாருங்கள். நல்லா வந்து ஹைட்டு வெயிட்டெல்லாம் குட்டி. ஸோ இரண்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நல்ல தூய செம்பு நிற அழகிய குட்டிகள், 2 பெட்டை குட்டிகள். ஸோ இந்த ஆடும் 2 குட்டியும் வந்து விற்பனைக்கு இருக்குது. ஸோ மேலும் இது போக வந்து உங்ககிட்ட வந்து ஒரு 3-4 பெட்டை ஆடுகள், ஸோ அது ஈன்ற குட்டிகளும் வேணாலும் சரி, நீங்கள் முன்பதிவு பண்ணால் கண்டிப்பாக நம்ம வந்து தர முடியும். ஸோ நிறைய பேர் வந்து முன்பதிவு பண்ணி தான் எடுத்து வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் வந்து உங்களுக்கு ஆடுகள் குட்டிகள் வேணாலும் சரி, இல்லை வந்து பெட்டை குட்டிகள் ஒரு 6 மாதம் 5 மாதம் தரத்தில் வேணாலும் சரி, இல்லை ஒரு 7 to 10 மாதம் தரத்தில் வேணாலும் சரி, மாப்பிள்ளை கிடாக்கள் வேணாலும் சரி, இல்லை வந்து கிடா குட்டிகள் வேணாலும் சரி, நீங்கள் வந்து தாராளமாக எடுத்து செல்லலாம். தற்பொழுது வந்து முன்பு சொன்னது போலவே வந்து 50 குட்டிகள் வந்து விற்பனைக்கு இருக்குது. ஸோ நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னாக்க இந்த ஆடுகளும் குட்டிகளும் வேணும் அப்படின்னாக்க இந்த வீடியோவில் குறிப்பிட்டுள்ள அலைபேசியை தொடர்பு கொண்டு நீங்கள் தாராளமாக பெற்றுக்கொள்ளலாம். ஸோ மேலும் வந்து மீண்டும் ஒரு முறை சொல்கிறோம், இந்த ஃபார்ம் அமைஞ்சிருக்கணும் திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம். நீங்கள் வந்து பண்ணையை வந்து நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள். ஸோ விசிட் பண்ணதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் வாங்கிட்டு போங்க. சப்போஸ் வேலைப்பளு காரணமாக உங்களால் வர முடியல அப்படின்னாக்க நீங்கள் வந்து வீடியோ கால் பண்ணி கூட நீங்கள் வந்து செலக்ட் பண்ணலாம். ஸோ நீங்கள் செலக்ட் பண்ண கூட்டிகிட்டு வந்து கண்டிப்பாக வந்து உங்கள் இடத்துக்கு டெலிவரி பண்ண முடியும். டெலிவரிக்கு தனி கட்டணம். ஸோ தமிழகம் முழுவதும் வந்து டெலிவரி வசதி உண்டு. ஓகே நேயர்களே, ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிட்டு சொல்லி நம்புகிறோம். தொடர்ந்து நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.